ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல மும்பைக்கு போய் அங்கே வந்து வைர வியாபார நிறுவனத்தில் அவர் சேர்ந்திருக்கார். அந்த வைர வியாபார நிறுவனத்தில் வந்து ஒரு புரோக்கர் மாதிரி வைரத்தை வாங்கி விற்கிறது அந்த மாதிரி புரோக்கராக செயல்பட்டு அவர் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துலேயே அவர் வந்து பத்து லட்ச ரூபாய் அப்போ வந்து சம்பாதிக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் வந்து மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இவருடைய வளர்ச்சி வந்து அபரிதமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்திய துறைமுகங்களில் வந்து சுமார் இருபத்தைந்து சதவீத துறைமுகங்கள் வந்து இவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் வந்து ஜார்க்கண்டில் இருக்க கோடான்ற ஒரு நிலக்கரி சுரங்கத்தை அமைக்கிறதுக்காக ஆயிரக்கணக்கான மக்களை வந்து வெளியேற்றுகிறார், விவசாயிகளை வெளியேற்றிருக்கார். இது வந்து மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி ஆஸ்திரேலியாலையும் நிலக்கரி சுரங்க முறைகேட்டில் ஈடுபட்டதா சொல்லி இவர் மேலே வழக்குகள் இருக்குது. அவங்களும் வந்து இவருக்கு அபராதம்லாம் விதிச்சிருக்காங்க. எதிர்காலத்தில் இப்போ இந்த ஊழல் பிரச்சனை பெருசாக வெடிச்சு இங்கே வந்து ஒப்பந்தங்கள் ரத்தாயிடுச்சுனாக்கா இதில் பணம் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இருபத்தி ஐயாயிரம் கோடி போட்ட பணம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம் வந்து அமெரிக்காவுக்கு இருக்கும். ஒரு பக்கத்தில் வந்து அதானிக்கு பின்னடைவுனா இன்னொரு பக்கத்தில் வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும். ஒரு பக்கம் இங்கே எதிர்கட்சிகள், இன்னொரு பக்கம் வந்து அவர் அமெரிக்கா கேட்குமோ அப்படின்ற ஒரு த்ரெட்டும் வந்துச்சுனாக்கா இரண்டையும் சரி பண்ணுறதுக்காக வேணா ஒரு பேச்சளவில் ஒரு கைது வந்து கொஞ்ச நாட்கள் நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
வணக்கம் சார்.
வணக்கம் தலைவர்.
வணக்கம். இந்தியாவில் வந்து பெரும் பணக்காரர்கள் ரெண்டு பேரில் ஒருத்தர், கிட்டத்தட்ட ரெண்டாவது பணக்காரரும் பிரதமர் மோடிக்கு மிக நெருக்கமானவன் அறியப்பட்ட தொழிலதிபர் அதானி மேலே வந்து அமெரிக்காவில் வந்து பிடிவாரண்ட் வச்சிருக்காங்க. வந்து கேஸு ஃபைல் பண்ணி வந்து அமெரிக்க முதலீட்டாளர்களை ஏமாற்றினதாக தான் இருக்குது இருக்குது. இதில் இந்த வழக்கு என்ன, அதை பின்னணியை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல அதானி யார், அவரோட பின்னணி என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத்தில் இருக்க அகமதாபாத்தில் வந்து அவர் பிறந்தார். அவங்க குடும்பத்துக்கு வந்து துணி தான் பிஸ்னஸ். அவருக்கு அவருக்கு அந்த பிஸ்னஸ் வந்து அவ்வளோ பிடிக்கல. அவருக்கு இன்னும் வேறு வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாருனாக்கா மும்பைக்கு போகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல மும்பைக்கு போய் அங்கே வந்து வைர வியாபார நிறுவனத்தில் அவர் சேர்ந்திருக்கார். அந்த வைர வியாபார நிறுவனத்தில் வந்து ஒரு புரோக்கர் மாதிரி வைரத்தை வாங்கி விற்கிறது அந்த மாதிரி அதுக்கான புரோக்கராக செயல்பட்டு அவர் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துலேயே அவர் வந்து பத்து லட்ச ரூபாய் அப்போ வந்து சம்பாதிக்கிறார். அந்த பணத்தை வச்சுட்டு திரும்பவும் அவர் குஜராத்துக்கு வந்து தன்னுடைய அண்ணன் கூட சேர்ந்து ஒரு பிளாஸ்டிக் நிறுவனத்தை ஆரம்பிக்கிறார். அவர் வந்து சின்ன வயசுல, அதாவது ஒரு பதிமூணு வயசுல வந்து அவர் வந்து டூர் கூட்டு போயிருக்காங்க. அப்படி டூர் கூட்டு போகும்போது ஒரு ஹார்பருக்கு கொண்டு போயிருக்காங்க. பொதுவாக ஹார்பருக்கு போனால் என்ன ஆகும், ஒரு கப்பலை வேடிக்கை பார்க்கணுன்ட்டு இருக்கும். ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் வந்து நம்ம கப்பலில் வேலைக்கு சேரணுன்ற ஒரு கனவு வரும். ஒரு சில குழந்தைகளுக்கு வந்துட்டு நம்ம கப்பலில் ஒரு உல்லாச பயணம் போன்ற கனவு வரும். ஆனால் அப்போவே வந்து அதானியுடைய கனவு வந்து இந்த துறைமுகத்தையே நம்ம வாங்கினா எப்படி இருக்கும்ன்றது இருக்குது. அந்த கனவு அவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கு. அந்த கனவோடையே அவர் வளர்ந்திருக்கார். அதனுடைய விளைவாகவே அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் வந்து முந்திரா துறைமுகத்தில் வந்து அவர் வந்து சில பங்குகளை வந்து வாங்குறார். இந்த லாபத்தை வச்சு அந்த முந்திரா துறைமுகத்தில் வந்து சில பங்குகளை வாங்குறார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வந்த அவர் வந்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் நரேந்திர மோடி வந்து குஜராத் முதல்வரானதும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு தொழிலதிபராக குஜராத்தை வளர ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மோடியோட வளர்ச்சிக்கு ஈக்குவலாகவே வந்து இவருடைய வளர்ச்சியும் இருந்திருக்கு. அதாவது குஜராத்துடைய மேம்பாட்டுக்காக ஒரு பல்வேறு செயல்களை வந்து மோடி ஈடுபட அதில் பல்வேறு கான்ட்ராக்டுகள் வந்து இவரும் வாங்கி இரண்டு பேருடைய வளர்ச்சியும் வந்து ஒன்றா இருந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் வந்து மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இவருடைய வளர்ச்சி வந்து அபரிதமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்திய துறைமுகங்களில் வந்து சுமார் இருபத்தைந்து சதவீத துறைமுகங்கள் வந்து இவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான நிலக்கரி சுரங்கங்கள் வந்து இவர் கட்டுப்பாட்டில் இருக்குது. சர்வதேச அளவில் கூட பல விமான நிலையங்களில் வந்து இவர் வந்து பங்கு வச்சிருக்காரு. இப்படி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டு மிக குறுகிய காலத்தில் இந்தியாவில் வந்து டாப் ஹண்ட்ரட்ல கூட இல்லாத அதானி வந்துட்டு மிக குறுகிய காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இதுக்குள்ளேயே வந்துட்டு டாப் டூக்கு வந்துடுறாரு. டாப் ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து அம்பானியே வீழ்த்தி அவர் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்தார். திரும்ப அவருடைய ஷேர் வந்து இறங்குறது ஏறுறது அப்படி இப்படின்னு இருக்கிறதால வந்துட்டு அவர் கொஞ்சம் பின்னாடி போனார். ஒரு பக்கம் இப்படி வளர, இன்னொரு பக்கம் வந்து அரசியல்லையும் அவருடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கிறார். இப்போ சமீபத்தில் கூட அஜித் பவார் சொல்லியிருக்காரு, அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து ஆட்சி அமைக்கிறது தொடர்பான பேச்சுவார்த்தையில் வந்து அதானி கலந்துட்டார். அந்த அளவுக்கு இந்தியாவிலே யார் ஆட்சியில் இருக்கணும், யார் எப்போ இதுவாகணுன்ற அந்த அளவுக்கு முடிவுகள் எடுக்கக்கூடிய அளவுக்கு மிக வலிமையான ஒரு ஒரு பிஸ்னஸ் மேனாக வளர்ந்துருக்கு. அதான் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலேருந்து பிறந்த ஒருவர் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்ததுன்றது நிஜமாகவே வந்து மலைக்க வைக்கக்கூடிய ஒரு இதுதான். இதே நேரத்தில் அவர் மேலே வந்து பல சர்ச்சைகளும் இருக்கு. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் வந்து ஜார்க்கண்ட்ல இருக்க கோடான்ற ஒரு நிலக்கரி சுரங்கத்தை அமைக்கிறதுக்காக ஆயிரக்கணக்கான மக்களை வந்து வெளியேற்றிருக்கார், விவசாயிகளை வெளியேற்றிருக்கார். இது வந்து மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி ஆஸ்திரேலியாலையும் நிலக்கரி சுரங்க முறைகேட்டில் ஈடுபட்டதா சொல்லி இவர் மேலே வழக்குகள் இருக்கு. அவங்களும் வந்து இவருக்கு அபராதம்லாம் விதிச்சிருக்காங்க. ஹிண்டன்பர்க் நிறுவனம் என்ன சொல்லிச்சுனாக்கா, முறைகேடாக தன்னோட பங்குடைய எண்ணிக்கையை வந்து இதுக்கு உயர்த்தி காமிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிண்டன்பர்க் சொல்லி இப்படி ஒவ்வொரு குற்றச்சாட்டு வரும்போது அவருடைய பங்குகள் வந்து இறங்கும் ஏறும் இறங்கும் ஏறும் இப்படியே இருக்கும்போது இப்போ இந்த குற்றச்சாட்டு வந்து அவருடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய புயலை வீசியிருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ என்ன குற்றச்சாட்டு அவர் மேலே அமெரிக்கா வைக்கிறது, என்ன குற்றச்சாட்டு?
இப்போ வந்து U S Security and Exchange Commission, அதாவது எஸ்இசின்றாங்க, அவங்க தான் வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து அதானி மேலே வச்சிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்தியாவில் குறிப்பிட்ட ஐந்து மாநிலங்களை குறிப்பிடுறாங்க. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர், ஒடிசான்னு ஐந்து மாநிலங்களில் வந்து சூரிய சக்தி மின்சாரத்தை கொடுக்கறதுக்கான ஒப்பந்தத்தை கையெழுத்து போடுறதுக்கு அந்த அரசு அதிகாரிகளுக்கு வந்து அதானி வந்து இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாயை கொடுத்து அந்த ஒப்பந்தத்தில் அவர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் அந்த ஒப்பந்தத்தை காட்டி அமெரிக்கா இருக்க முதலீட்டாளர்கிட்ட வந்து இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாயை வந்து அவர் வந்து பங்குகளாகவும் கடனாகவும் திரட்டியிருக்காருன்றது தான் வந்து எஸ்இசி அமைப்புடைய குற்றச்சாட்டாக இருக்கு. இந்த குற்றச்சாட்டை முன்வைத்த நியூயார்க் நீதிமன்றம் வந்து இவருக்கு வந்து பிடிவாரண்ட் இருந்துச்சு.
ஸோ இதோட அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது அமெரிக்க முதலீட்டாளர்களை அவர் ஏமாத்திருக்கார் அப்படிங்கிறது தான்.
இவர் பணத்தை வாங்கி அதை ஊழலுக்காக பயன்படுத்தினார் அப்படின்றது தான். இன்னொரு விஷயம் வந்து அவர் வந்து அங்கே வந்து நேர்மையாக பிஸ்னஸ் வழங்கணுன்றதான் இந்த கமிட்டியுடைய ஒரு இதுவாக இருக்குது. அதை மீறி அவர் வந்து இங்கே லஞ்சம் கொடுத்து பிஸ்னஸ் பண்ணி அதுக்கான பணத்தை வந்து அமெரிக்காவில் திரட்டியிருக்கார் அப்படின்றது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. எதிர்காலத்தில் இப்போ இந்த ஊழல் பிரச்சனை பெருசாக வெடிச்சு இங்கே வந்து ஒப்பந்தங்கள் ரத்தாயிடுச்சுனாக்கா இதில் பணம் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இருபத்தி ஐயாயிரம் கோடி போட்ட பணம் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம் வந்து அமெரிக்காவுக்கு இருக்கும். ஸோ வந்து அவங்களுடைய முதலீட்டாளர்களை ஏமாத்தினாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் வந்து அவங்களுக்கு மெயினாக இருக்குது. அதை முன்வைத்தான் இப்போ வந்து அதானிக்கு அவர் வந்து பிடிவாரண்ட் பிறப்பிச்சு.
இப்போ வந்து அவங்க பிடிவாரண்ட் பிரிச்சிருக்காங்க, பட் அவர் இங்கே தான் இருக்கார் வந்து. இது இது என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க இந்த வழக்கு?
இது என்ன ஆகும்னா முதல் கட்டமாக வந்து அதானியுடைய பங்குகள் வந்து கடுமையாக இறங்கலாம். இப்போ இன்னைக்கு கூட வந்து கென்யா அரசாங்கம் வந்து பலாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டில இருந்தும் வந்துட்டு அவங்க மேலே நம்பிக்கை இழந்து அவங்க வந்து ஒப்பந்தங்களை ரத்து செய்யணும். அப்படி ஒப்பந்தங்களை ரத்து செய்யும்போது அந்த நிறுவனத்துடைய மதிப்பு குறையும். நிறுவனத்தோட மதிப்பு குறையும் போது அவங்களுக்கு பணமும் இழப்பு ஏற்படும். இங்கே வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து மிகப்பெரிய ஃபால் வந்து அதான் நிறுவனத்துடைய. இன்னொன்று அவர் கைது செய்யப்படவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ அமெரிக்காவுக்கு போனால் அவர் கைது செய்வாங்கன்னு இல்லை, கென்யா அரசாங்கமும் இப்போ அவர் மேலே வந்து குற்றச்சாட்டு சுமத்தலாம், அவங்களும் அவர் கைது பண்ணலாம். அதோட வந்து அமெரிக்கா வந்து பல்வேறு நாடுகளோட வந்து ஒப்பந்தம் கையெழுத்திருக்கு. அதாவது அவங்க ஊரில் தேடப்படும் குற்றவாளியை வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு எந்த நாட்டுக்கு அதானி போனாலும் அவர் கைது செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன் இந்தியாவுக்கே கூட அவங்க வந்து ஏதாவது வேண்டுகோள் விடுத்தாங்கனாக்கா வந்துட்டு ஒப்படைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஏப்ரல் தடுக்கணும் அப்படின்னு மோடி நினைச்சாருனாக்கா, இந்த மத்திய அரசு நினைச்சுனாக்கா என்ன பண்ணாங்க, சாதாரண வழக்கை அவர் வந்து கைது பண்ணிட்டு அந்த வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு அனுப்புறதை வந்து தள்ளி போடலாம்.
குள்ள அவர் மேலே ஒரு வழக்கை போட்டு
ஆமாம், இந்தியாவுக்குள்ள அவர் மேலே ஒரு வழக்கை போட்டு இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு, சும்மா ஒரு பேருக்கு ஒரு ஒரு வாரம் கைது பண்ணி ஜாமீன்ல விட்டுட்டு அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் அமெரிக்காவுக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு. அதாவது உச்சகட்டமாக போச்சுனாக்கா, அதாவது அமெரிக்கா ப்ரெஷர் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுனாக்கா ஏற்பாடு இருக்கு. இது இன்னொரு வகையில வந்து அரசியல் ரீதியாக வந்து இது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவா இருக்கும். ஒரு பக்கத்துல வந்து அதானிக்கு பின்னடைவுனா இன்னொரு பக்கத்துல வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவா இருக்கும். எப்படின்னாக்கா இப்போ வந்து தமிழ்நாடு அரசு வந்து மறுத்திருக்கு, இந்த ஒப்பந்தத்திற்கு எங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படின்ட்டு வந்து தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, எங்களுடைய எல்லா ஒப்பந்தங்களும் வந்து மத்திய அரசோட தான். Solar Energy Corporation of India Limited நிறுவனம் தான் வந்து எங்களுக்கு வந்து மின்சாரத்தை வந்து கொடுக்குது. நாங்கள் அவங்க கிட்ட தான் வந்து மத்திய மின்சாரத்துறை மூலமாக அவங்ககிட்ட ஒப்பந்தத்தை இது பண்ணுறோம். சோலார் எனர்ஜி கார்பரேஷன் லிமிடெட் தான் வந்து யார்கிட்ட இருந்து வேணால் கன்சியூம் பண்ணி நமக்கு தராங்க. பல்வேறு உற்பத்தியாளர்கிட்ட இருந்து கன்சியூம் பண்ணி நமக்கு தரது வந்து அந்த Solar Energy Corporation of India Limited தான். அதனால் நமக்கும் அதானிக்கு நடுவில் எந்த விதமான உறவும் கிடையாது, மத்திய அரசு துறையோட தான் உறவுன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கல. இப்போ நேற்று கூட வந்து ராகுல் காந்தி வந்து அதானியை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு நெருக்கடிகள் வந்துட்டு அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு.
மோடி மேலே இருக்கிற குற்றச்சாட்டுகளில் ஒட்டு என்னன்னா, அவர் வெளிநாடுகளுக்கு டூர் போகும்போது எல்லாமே அதானியோட இதுக்காக ஒரு பிஸ்னஸ் டீலுக்காக தான் அவர் போகிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சட்டசபையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு குற்றச்சாட்டுன்னு வைக்கிறாருன்னா, அதானிங்கிற பினாமி தான், மோடி தான் ஒரிஜினல் முதலாளி அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார் வந்து. ஸோ இதனால் வந்து இது அதானிங்கிறது மோடிங்கிற மாதிரியும் அப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து.
ஆமாம்
ஸோ இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம்.
இப்போ வந்து அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட போது ட்ரம்ப் வரப்போகிறார். ட்ரம்ப் வந்து மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவர் வந்து. ஸோ இந்த வழக்கு என்ன ஆகும் வந்து மோடி இன்ஃப்ளூயன்ஸ்னால இது வந்து இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சில நாட்களுக்கு முன்னாடி மோடி வந்து வரவேற்று ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார், அதானியை ட்வீட் பண்ணியிருந்தார். அமெரிக்காவில் பல கோடி ரூபாய்க்கு முதலீடு செய்ய போறான்னு சொல்லியிருந்தார். ஒருவேளை ட்ரம்ப்புடைய இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்துட்டு இது இது ரசிக்கலையா என்னன்னு தெரியல, அது கூட இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் அமெரிக்காவில் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அந்த நாட்டு சட்டத்திட்டங்கள் வந்து வேற. இப்போ அவங்களுடைய முதலீட்டாளர்களுக்கு பாதிப்பு வரும்னாக்கா அதை மீறி அவங்க என்ன செய்ய முடியும்? ஸோ ஏற்கனவே அவருக்கு வந்து சில சிக்கல்கள் இருக்குது. இன்னொன்று ட்ரம்ப்புக்கு நெருக்கமாக வேற ஒரு தொழிலதிபர் அங்கே இருக்கார், எலன் மஸ்க் இருக்கார். ஸோ அவர் வந்து எலன் மஸ்கை சார்ந்து தான் இருப்பார். அப்படின்போது வந்துட்டு இப்போ ட்ரம்ப்புக்கு ஆதரவாக ஏற்கனவே எலன் மஸ்க் இருக்கார். ஒவ்வொரு அதிபரும் ஒவ்வொரு பிரதமரும் வந்து ஒரு தொழிலதிபர் தான் சார்ந்திருப்பாங்க, தவிர ரெண்டு மூணு பேர் சார்ந்துருப்பாங்க. இன்னொன்று இது அவருக்கு வந்து இந்திய தொழிலதிபரை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார்னு நினைக்கிறேன். ட்ரம்ப் பதவிக்கு வந்ததே வந்து அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி தான், நம்ம நாட்டு மக்களை காப்பாற்ற போகிறேன், நம்ம இதை காப்பாற்ற போறேன்னு சொல்லி தான் அவர் பதவிக்கு வந்திருக்காருன்னு போது என்ன இருந்தாலும் இவர் வந்து ஒரு அந்நியர் தான். ஸோ வந்து வழக்குகள் வந்து தீவிரமாகாதுன்னு நான் சொல்ல முடியாது. ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுன்றதை நம்ம பார்க்கணும். அது வரைக்கும் இவர் வந்து கடுமையான போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இப்போ வந்துட்டு ஹிண்டன்பர்க் வந்ததுக்கு அப்புறமே இவருடைய ஷேர் மார்க்கெட் சரிஞ்சிச்சு. இப்போ திரும்ப சரிஞ்சுனாக்கா இப்போ இந்தியாவிலே கூட விளைவுகள் ஏற்படலாம். இவர்கிட்ட முதலீடு பண்ணி இப்போ ஷேர் மார்க்கெட் சரிஞ்சுனாக்கா அந்த மக்களுடைய அதிருப்தியும் சேரும். இதுக்கெல்லாம் இந்திய அரசு என்ன செய்ய போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
இன்னொன்று காங்கிரஸ் சைட்லேருந்து இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, சின்ன சின்ன வழக்குக்கே வந்து இடி இன்கம் டேக்ஸ்னு அனுப்பிக்கிட்டே இருப்பீங்க வந்து, அதானி மேலே உலக அளவில் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு, இங்கே இருக்கிற இடியும் இன்கம் டேக்ஸ் சிபிஐ எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேள்வி அவங்க வைக்கிறாங்க.
ஆமாம், இரண்டையும் சாத்தியம் பண்றதுக்கு அப்படி நடவடிக்கை எடுக்கல. அதாவது இப்போ ஒரு பக்கம் இங்க எதிர்கட்சிகள், இன்னொரு பக்கம் வந்து அவர் அமெரிக்கா கேட்குமோ அப்படின்ற ஒரு த்ரெட்டும் வந்துச்சுனாக்கா இரண்டையும் சரி பண்றதுக்காக வேணா ஒரு பேச்சளவுல ஒரு கைது வந்து கொஞ்ச நாட்கள் நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்குதுன்னு நம்ம போக போக தான் தெரிஞ்சு.
இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு வந்து, இதுக்கு அதானி நிறுவனம் ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்க?
அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுல எந்த விதமான முறைகள் நடக்கலை, நாங்கள் நேர்மையாக தான் பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்கோம், அந்த அங்கேருந்து நாங்கள் வாங்கின பணத்துக்கும் இங்கே போட்ட ஒப்பந்தங்களுக்கு எந்த விதமான சம்மந்தமுமே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களும் வந்து மிகப்பெரிய வழக்கறிஞர்களை வச்சு இந்த வழக்கில் வாதாட முயற்சி பண்ணும். முன்ன ஹிண்டன்பர்க்கை எதிர்த்து எப்படி வாதிட்டாங்களோ அதே மாதிரி இந்த வழக்கையும் எதிர்த்து அவங்க அவங்களுடைய வழக்கறிஞர் கண்டிப்பாக அது அவர்கள் இல்லாத பணம் வாங்கி எவ்வளோ பெரிய வழக்கறிஞர்களை தான் அவர் அமெரிக்காவிலேருந்து வாங்க முடியும். ஸோ அந்த விசாரணை எப்படி போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்தாங்க.
ஆனால் ஹிண்டன்பர்க் விஷயத்தில் என்ன நடந்துச்சுன்னா, அது அந்த கேஸ் வந்து இந்தியாக்குள்ளே நடந்தது, அதனால் இந்தியாவுக்குள்ளே அவங்க அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் இருக்கலாம் வந்து. பட் இந்த கேஸ் வந்து அமெரிக்காவில் நடக்குது, அது எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும்னு தெரியல.
அதான் எந்த அளவு சாதகமாக நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நன்றி.